மன்னு புகழ் கோசலதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வைத்தாய் என்று குலசேகர ஆழ்வார் 10 பாசுரங்கள் பெருமாள் திருமொழி 8வது பதிகத்தில் எல்லாம் ராமனுக்கு தாலாட்டாவே பாடினார். மன்னு புகழ் கோசலதன் மணிவயிறு வாய்த்தவனே, கௌசல்யனுடைய மணிவயிறு வாய்த்தாள், அதனால அவருடைய குணங்கள் எல்லாம் ராமனுக்கு, சீதையினுடைய நிதானம் அவள் தொடர்பால ராமனுக்கு குணங்கள். கடைசியில் அவருக்குன்னு குணம் உண்டா இல்லையானால் இவ எல்லாருமே அவருடைய சொத்து தானே. அவ்வளவுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த சீதையா இருக்கட்டும், கௌசல்யா இருக்கட்டும், தசரத நாட்டம் எல்லாம் ராமபிரானுடைய சொத்து. இவர்களால தான் பெருமை பெற்றாப்புலே லோகம் முழுக்க நம்ப வச்சிருக்காரே. பகவானுக்கு பிரம்மத்துக்கு தன் சொத்து தன்னுது, எல்லா குணங்களும் தன்னுது. ஆனா சீதையால தான் குணம், தசரதனாலதான் குணம், கௌசல்யால தான் குணம்னு இத்தனை தூரம் இழகி வந்து இறங்கி வந்திருக்காருனால் அது ராமனுடைய சௌசீல்யம்ங்கிற குணத்தையே குறிக்கும். இந்த குணங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் வசிஷ்டர் பட்டாபிஷேகம் பண்ணார். அதனாலே அயோத்தியா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் நினைச்சுக்கவே வேண்டாம். இது ஒரு பெரிய குண சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம். கௌசல்யாகட்டும் ஆறா இருக்கட்டும். கடைசியில் ஆண்டாள் பாடின ஒரு பாசுரம், ரொம்ப நேரம் இல்லை, நான் 5 நிமிஷம் தான் இருக்கு, சொல்லி என்னன்னு முடிச்சுடுறேன். மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய்னு திருப்பா பாசுரம். மனத்துக்கினியான்னு ஆண்டாள் ராமனை கொண்டாடுகிறாள். யார் மனத்துக்கினியான்? எப்படி மனத்துக்கினியான்? குணங்களால் மனத்துக்கினியான். ஒத்தொத்தருடைய மனசுக்கு ஒவ்வொன்னுத்தால இனியவரா இருந்திருக்கார். தசரதனுடைய மனத்துக்கினியானா? ஆரம்பிக்கச்சே ஒண்ணு பார்த்தோமே, நாரதர் மனத்துக்கினியான். அதனால மனத்துக்கினியானா இருந்துதான் ஜெயிக்கிறார்னு வச்சுங்க. ராமன் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெயதி ஜெயத்தின்னு சொல்லணும்னா ஜெயிக்கிறார். எது கொண்டு? மனத்துக்கு இனியவரா இருந்து நம்ம மனத்தையும் கண்களையும் ஜெயிச்சு விடுறார். நாரதருடைய மனத்துக்கு இனியவரா இருந்தாரா? 16 குணங்களால இனியவரா இருந்தார். தசரதன் மனத்துக்கு இனியவரா இருந்தாரா? வா போகு வாய் இன்னும் வந்துருகால் கண்டுகோ மலராள் கூந்தல் வெய் போலும் எழில் தோழி தன்பொருட்டா விடையோன் தன் வில்லை செற்றாய். குலசேகராழ்வாருடைய பாசுரம். ராமா போன்னு வரான், ராம அப்படி ஓடுவானாம். 5 வயசு குழந்தை, பின்னழகெல்லாம் சேவிப்பலாம். 60,000 வயசா இருந்த தசரதனுக்கு 6,000 ஆயிடுதான். தசரதன் 60,000 வருஷம் இருந்தார். ராமன் போகிறச்சு அழகை பார்த்தோன்னு இவருக்கு இளம மீண்டுடுத்தான். வந்துருகால் கொண்டு போ ராமா வான்னு வரான். முன்னழகெல்லாம் தெரிய ஓடி வரச்சே 6,600 ஆயிடுதான். திரும்பி போன்னு வரான், திரும்ப பின்னழகு சேவிச்சு 660 ஆயிடுதான். கைகேயி உன் கணவனுக்கு 60,000த்திலேருந்து 60 ஆயிடுத்தே, ராமனை முன்னும் பின்னும் சேவிச்சே வயசு குறைஞ்சிருக்கே, இப்ப நீ ராமன் அனுப்பிச்சுட்டியானா எனக்கு திரும்ப 60,000 ஆயிடும். எந்த மனைவிக்கு தான் கணவனுக்கு வயசாயிருது பிடிக்கும்?
பிடிக்காது இல்லையா? அப்படின்னா எனக்கு இளமை திரும்பி வந்திருக்கே, எதுக்கு ராமநாமம் சொல்றேன்னால் தன் அழகாலும் தன் இளமையாலும் ராமன் தசரதனுடைய மனத்துக்கு இனியவரா இருந்திருக்கார், கௌசல்ய மனத்துக்கு இனியவர், பரதன் மனத்துக்கு இனியவர். அவ்வளவு ஏன், ரிஷிகள் முற்றும் துறந்த முனிவர்கள் தண்டகாரண்யத்துல வசிக்கிறார்கள். ராமன் தண்டகாரண்யத்துக்குள்ள நுழைகிறார். அவ பார்த்தோன்னே கொண்டாடுறா. எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு மங்களானி பிரயுஞ்சானாகா பிரத்யகிருண்ணன் திருடவிரதாக. ராமா, எங்கள் வியப்பு, இந்த மாந்தோல் மரவுரிய நானும் 500 வருஷமா கட்டிட்டு பாக்குறேன், எனக்கு நன்னா இல்லை. ஆனா நீ இதுக்காக பிறந்தவனே இல்லை, நீ பட்டு பீதாம்பரத்துக்காக பிறந்தவன். ஆனா இந்த மாந்தோல் என்னமா உங்ககிட்ட பொருந்திருக்கு, இந்த ஒப்பனை அழக நாங்க எங்கேயுமே பார்த்தது இல்லையே, எங்க கண்ணெச்சிலே பட்டு விடும் போல் இருக்கிறதே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்படின்னு ரிஷிகள் எல்லாம் பாடியிருக்கணும்னால் தன் அழகால் முற்றுந்துறந்த முனிவர்களையும் வசீகரிக்கிறார். அவ்வளவு ஏன், சூர்பனக அரக்கியும் வசீகரித்து விட்டார். சூர்பனக கொண்டாடி இருக்கா, தாரை கொண்டாடுகிறாள். துவம் அப்பிரமேயச்ச துராசதச்ச ஜிதேந்திரியச்ச உத்தம தார்மிகச்ச அக்ஷய கீர்த்திச்ச க்ஷிதிக்ஷமாவான் க்ஷதஜோபமாக்ஷ. இதெல்லாம் வாலி போயிட்டான், பெரிய வில்லும் கையுமா ராமன் நிற்கிறார். வசுட்டு போகணுங்கிறதுக்காக வந்தா தாரே. ஆனா வைய வந்த வாயாலே வாழ்த்தி போனாள். துவம் அப்பிரமேயச்ச, என் புத்தி கெட்டாத பெருமை படைத்த ராமா, துராசதச்ச அக்ஷய கீர்த்திச்ச, யார் உன் கீர்த்தி எவ்வளவு குறைக்கணும்னு பார்த்தாலும் குறைக்கவே முடியாத கீர்த்தி படைத்த ராமா என்றெல்லாம் தாரை கொண்டாடி இருக்கிறாள். கைம்பெண் இத்தனைக்கும் கணவன் இழந்தா இவன் தான் கொன்னு இருக்கான். அதுல வாலியானா நீ சீதையை பிரிஞ்சுட்டே, அதனாலதான் ராமா பண்றதே என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு ஒத்துக்கிறான். தாரை வந்து எப்பேற்பட்ட குணசாலி ராமன்கிறார். அதையும் விடுங்க. கடைசியில மந்தோதரி, 3 பெண்கள்னு சொன்னேனே, அதுல முதல் பெண்ணு சூர்பனகே, அடுத்த பெண்ணு தாரே, மூணாவது மந்தோதரி. ராவணன் மாண்டு விழுந்து விட்டான், அழுவதற்காக மந்தோதரி வந்தாள். ஆனா ராம பிரபாவத்தை பேசுறா. வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹா தமசப்பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரஹா அஜய்யா நித்தியஸ்ரீஹி சாஸ்வதோ துருவஹா. இவர்தான் வைகுந்தநாதன், இவர்தான் சிறப்பானவர், இவர்தான் உலகத்துக்கே முழுமுதற் காரணம் எல்லாம் மந்தோதரி சொல்றா. அதனால சூர்பனக பேசிச்சேவோ, தார பேசினாலோ, மந்தோதரி பேசினாலோ, ஆறும் சொன்னது ராம பிரபாவம். விடாம கீர்த்தியத்தான் கொண்டாடி இருக்கார்கள்னால், அதனாலதான் சத்துருக்கள் கூட கொண்டாடக்கூடிய கீர்த்தி படைத்தவன் எம்பெருமான். அந்த கீர்த்தி, யசஸ், குணங்கள் இவற்றால உலகத்தை ஜெயித்தார். அந்த ஜெயம் ஜெயம்ங்கிறதான் ஜெய ஜெயான்னு சொல்றோம். ஜெய சீதாராம், ஜெயராம், ஜெய ஸ்ரீராம் எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம், ராமன் ஜெயிக்கிறார். ராமன் ஜெயிக்கிறார்னா நாம ஜெயிக்கிறோம்னு அர்த்தம். ராமன் தோற்கிறார்னா நாம தோக்குறோம்னு அர்த்தம். அதனால ஒவ்வொரு தரம் நீங்க ஜெய ஸ்ரீராம்னு சொல்ல சேவும் ராமன் ஜெயித்து நாமும் ஜெயிக்கிறோம், ராமன் ஜெயித்து நாமும் ஜெயிக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். பாரத தேசம் முழுக்க ஏதோ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ங்கிற சுவாமி என்ன அர்த்தம்? அதெல்லாம் பாதி பேர் கூடுங்கிறா, பாதி பேர் கூடாதுங்கிற. உண்மையான அர்த்தம் இது.
ஜிதந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவன நமஸ்தேஸ்து ரிஷிகேஷ மகாபுருஷ பூர்வஜ. இது ஜிதந்தே ஸ்தோத்திரம்னு அழகான ஸ்லோகங்கள். ஜிதந்தே புண்டரீகாட்ச, பகவன்னு நீர் ஜெயித்தீர். நமஸ்தே விஸ்வபாவன, நமஹா நான் தோற்றேன், தோற்றோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்குன்னு ஆழ்வார் பாஷம். நாங்களெல்லாம் பகவானுக்கு தோத்துட்டோம். அவர் ஜெயிச்சார்னாலே அவன் குணங்களுக்கு தோற்ற அடிமை, அவருடைய அனைத்து பண்புகளுக்கும் தோற்றவர். கடைசியா ஒத்தரை மட்டும் பார்த்துருவோம், எல்லார் மனதுக்கு இனியான்னு பார்த்தோம். ஜனங்கள் அத்தனை பேரும் காத்துட்டு இருக்கா. ராமனே 11,000 ஆண்டுகள் கழித்து வைகுந்தத்தை நோக்கி புறப்பட போகிறார். அப்ப ஊர்வாசிகள், அயோத்தியாவாசிகள் அத்தனை பேரையும் ஜெயிச்சார். நீங்க எல்லாருமே ஆடு மாடு கோழி குதிரை மிச்சம் இல்லாமல் மொத்த பேரும் என்னுடன் வைகுந்தம் வாருங்கள்னு அழைச்சின்னு போயிட்டார். கற்பார் இராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே ஒருத்தரை பாக்கி விடாமல் அயோத்தியில் இருக்கிற மொத்த பேரையும் வைகுந்தத்துக்கு அழைச்சின்னு போனோம்னால் மோட்சம் கொடுக்கும் பெருமை, மோட்ச பிரதத்தம், அந்த குணத்தை வச்சு அவர்கள் எல்லாரையும் ஜெயிச்சுட்டார். ஆனா அந்த சமயத்திலையும் ஆஞ்சநேய சுவாமி நகரல. எல்லாரையும் வாங்கோ வாங்கோன்னு ராமன் கூட்டின்னு போனார். ஹனுமான் கையை கூப்பிட்டு மூலையா உட்கார்ந்தார். ஒன்மன்னா முதல்ல கொண்டு போனோம் வாரும், நான் வரலேன்னு விட்டார் சுவாமி. மண்ணாசையை ஜெயிச்சவா இருக்கா, பெண்ணாசையை ஜெயிச்சது உண்டு, புலன்களை எல்லாம் ஜெயிச்சவா உண்டு, எந்த ஆசையும் வேண்டான்னு விடுவா. முக்தி தரேன்னு சொன்னா எந்த சன்னியாசியான் வேண்டான்னு சாமி நான் சன்னியாசம் எடுத்துட்டதே மோட்சத்துக்கு போறதுக்கு தான் கொண்டாரும் அப்படின்னு முதல்ல வாங்கிடுவோம். ஆனா முக்தி தரேன்னு ராமன் சொல்லும் போது வேண்டான்னு மறுத்து பூலோகத்திலே இருக்கேன்னு சொன்ன பெரியவர் தான் ஹனுமான். ஸ்நேகோமே பரமோராஜன் தொய் நித்தியம் பிரதிஷ்டிதா பக்திச்ச நியதாவீர பாவோ நானியத்திர கச்சதி. ராமா, உன்னை கண்ட கண்கள் வைகுந்தநாதனை ஒரு நாளும் காணாது. ராமனா சேவிக்கணும், த்விபுஜனா ரெண்டு கையோட இருக்கணும், வில்லோட இருக்கணும், சீதையோட லக்ஷ்மணனோட சேவிக்கணும். இந்த கண்கள் வைகுந்தநாதன் ஆதிசேஷ பீட்டத்துல உட்காண்டிருப்பார், சங்கு சக்கரம்லாம் பிடிச்சுட்டு இருப்பார். வலது பக்கம் ஸ்ரீதேவி, இடது பக்கம் பூதேவி, நீலாதேவினா இதெல்லாம் இந்த கண்ணு பார்க்காது ராமா. உன்னை கண்ட கண்கள் உன்னைத்தான் காணும். ஸ்நேகோமே பரமோ ராஜன் தொய் நித்தியம் பிரதிஷ்டிதா. உங்ககிட்ட எனக்கு ஸ்நேகம் உண்டு, உங்ககிட்ட எனக்கு பக்தி உண்டு. அன்பு பெரியவன் சின்னவனிடத்துல காட்டுற அன்புக்கு ஸ்நேகம்னு பேர், சின்னவன் பெரியவனிடத்துல காட்டுற அன்புக்கு பக்தின்னு பேர். தசரதனுக்கு ராமனிடத்துல இருக்கிற அன்பு ஸ்நேகம், லக்ஷ்மணனுக்கு ராமனிடத்தில் இருக்கிற அன்பு பக்தி. ஹனுமார் எனக்கு ரெண்டும் உண்டுன்னுட்டார். உன்னை விட வயசுல பெரியவன் ராமா, அதனால தசரதனாட்ட நான் அன்பு காட்டுவேன்.
உன்னை விட வயசுல எளியவன் லக்ஷ்மணனாட்டம் பக்தி காட்டுவேன். ஸ்நேகோமே பரமோராஜன் தொய் நித்தியம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்திர கச்சதி. உன்னை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணா. எங்க எங்க ராமநாமம் பாடப்படுகிறதோ இந்த பூலோகத்திலே இருந்துன்னு அந்த ராமநாமத்தோட இருந்துடுறேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கத மஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். அத்தனை பேரையும் அழிச்சார், ராட்சசர்களெல்லாம் முடித்தார். ஆனா ராமநாமம்னு சொன்னால் கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம் வால்மீகேர் முனிசிம்ஹஸ்ய கவிதா வனச்சாரிணா சிண்வன் ராம கதாநாதம் கோனயாதி பராங்கதி. அந்த ராமநாமத்தை சொன்னவன் யார்தான் முக்தி பெறுவதில்லை? இந்த லோகத்திலும் எல்லா ஐஸ்வர்யத்தையும் அனுபவிக்கிறான், பரமபக்தியோடு வாழ்கிறான். அந்த ராமன் நம்மை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமான குணத்தால் ஜெயிக்கிறார். ஆகவே ராமன் ஜெயதி ஜெயதி என்றே கொண்டாட வேண்டும். இந்த விஷயத்தை தான் ஹனுமானே சொல்றார். ஜெயத்ததிபலோ ராமஹா லக்ஷ்மணஸ்ச மகாபலஹா ராஜா ஜெயதி சுக்ரீவஹ ராகவேண அபிபாலிதா தாசோஹம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்ய அக்லிஷ்ட கர்மணஹ ஹனுமான் சதுசைன்யானாம் நிகந்தா மாருதாத்மஜா. சத்ருக்களை அத்தனை அழிக்கக்கூடிய மாருதாத்மஜன், வாயு பெற்ற மைந்தனான ஆஞ்சநேயன். அவர் சொல்லுவது ஜெயத்யதிபலோ ராமஹ, ராமன் ஜெயதி ஜெயதி ஜெயதி. அதே போல் லக்ஷ்மணஸ்ச மகாபலஹ, தம்பியான கைங்கரிபரனான லக்ஷ்மணன் ஜெயதி ஜெயதி எப்போதும் ஜெயிக்கிறார். ராஜா ஜெயதி சுக்ரீவோ ராகவேண அபிபாலிதா, சுக்ரீவனான ராஜா ராமனாலே காப்பாற்றப்பட்டு எப்போதும் ஜெயிக்கிறார். அடியன் யாரு தெரியுமா? தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராகவஸ்ய ராமஸ்ய அக்லிஷ்ட கர்மணா. கஷ்டமில்லாத செயல்களை முடிக்கக்கூடிய ராமனுக்கு கிளிஷ்ட கர்மான கஷ்டப்பட்டு பண்றவர், அக்லிஷ்ட கர்மான அனாயாசமா பண்றவர். ராமஸ்ய அக்லிஷ்ட கர்மணா தாசோகம் கோசலேந்திரஸ்ய, கோசலேந்திரனான ராமனுக்கு நான் தாசன். ஹனுமான் சத்ருசைன்யானாம் நிகந்தா மாருதாத்மஜா. அந்த மாருதியான ஆஞ்சநேயர் திருவடிகளை வணங்கி ஜெய ஜெய ராம் ஜெய ஸ்ரீராம். அவர் எத்தனை வேகத்தோட ஜெய ஸ்ரீராம்னு சொல்லுவாரோ ஒவ்வொருத்தரும் தினப்படி சொல்லலாம். அவர் வெறும் ஜெய ஸ்ரீராம் இல்லை, ஜெயஜராமன் இல்லை, சீதாராமனா இருக்கவே தான் ஜெயிக்கிறார். இருவருமான சேர்த்திக்குண்டான குணங்களால ஜெயிக்கிறார். அதனால சீதாராம்னு சொல்லலாம். ஹரே ராம்னு சொன்னதுனாலே ஹரே ஆபத்துக்களை எல்லாம் போக்குறார், ஹரி ராம் சம்பத்துக்களை எல்லாம் கொடுக்கிறார், ரமயதீதி ராமஹ ஆபத்துக்களை போக்கி சம்பத்துகளை கொடுக்கிறபடியால் ஹரே ராம். அப்படி கொடுக்க வைப்பவள் பிராட்டியானபடியால் சீதாராம். இந்த சீதாராமர்கள் குணங்களால் நம்மை ஜெயித்து தானும் ஜெயித்து நம்மையும் ஜெயிக்க வைக்கிறபடியால் ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெயராம்.